தற்போது பட்டாளம் டிமலஸ் சாலையில் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பொது கழிப்பிடத்தை மாநகராட்சி அகற்றியுள்ளதால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராம்குமார் நேரலையில் வழங்க தற்போது கேட்கலாம். வணக்கம் ராம்குமார், என்ன காரணத்துக்காக பொதுமக்கள் இத்தனை நாள் பயன்படுத்தி வந்த பொது கழிப்பிடம் நீக்கப்பட்டது? இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
கண்டிப்பாக சூர்யா, எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த பட்டாளம் பகுதி டிமலசாலை இந்த பகுதியில் பார்த்தா குமாரசாமி ராஜாபுரம் என்ற இந்த புறம் இருக்கு. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்க வசித்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் குடியிருப்புகள்ல இருக்காங்க. இது குடிசை பகுதி மட்டும் இல்லாம கட்டிடங்களும் இருக்கு. இங்க கடந்த பல ஆண்டுகளாக பல வீடுகளுக்கு அந்த கழிப்பிட வசதிகள் இல்லை. இதன் காரணமாகவே கடந்த 70 வருடமாக இந்த டெமலசாலையை குமாரசாமி ராஜாபுரம் பக்கத்தில் இருக்க அந்த பொது கழிப்பிடம் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தாங்க. கடந்த பல ஆண்டுகளாகவே பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என அனைத்து தரப்பு மக்களும் இந்த பொது கழிப்பிடத்தை பயன்படுத்தி வந்த நிலையில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் இங்கே இருக்கக்கூடிய பொது கழிப்பிடத்தை இடித்துவிட்டு புதிய கழிப்பிடம் கட்டித் தருவதாக கூறி மாநகராட்சி அதிகாரிகள் இங்கே பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த அந்த பொது கழிப்பிடத்தை இடித்திருக்கிறார்கள். 6 மாதங்களாகியும் இதுவரை பொது கழிப்பிடத்தை கட்டவில்லை. இதன் காரணமாகவே இந்த பகுதியில் இருக்க ஏராளமான மக்கள் சுமார் 1 கிலோமீட்டர் அளவுக்கு சென்று புளியந்தோப்பு KM garden பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பொது கழிப்பிடத்தை பயன்படுத்திட்டு வராங்க. இங்க இருக்கக்கூடிய இளம் பெண்கள், முதியவர்கள், அதே போல ஏராளமானோர் இங்க இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இங்கிருந்து சென்று 1 கிலோமீட்டர் அளவுக்கு, அதை இரவு நேரங்களும் சரி பகல் நேரங்களும் சரி, இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு கூட 1 கிலோமீட்டர் செல்லக்கூடிய இந்த அவல நிலைக்கு இந்த பகுதி மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. 6 மாதங்களுக்கு முன்பு இடிக்கப்பட்ட இந்த கழிப்பிடம் என்பது இன்னும் அந்த பள்ளம் நோண்டப்பட்டு இங்க புதிய கழிப்பிடம் கட்ட எந்த வேலைகளும் நடக்கவில்லை. இதன் காரணமாக பல்வேறு துயரங்களுக்கு, இன்னலுக்கு உள்ளாகியிருக்காங்க. சுதந்திர இந்தியாவில், அதுவும் சென்னை மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு கழிப்பிடம் கூட கட்டித்தராத வகையில இந்த விளம்பர திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டிருக்கு. ஏற்கனவே மழை காலங்கள்லயும் இது போல, அதாவது வெளியே செல்வதற்கே அச்சப்பட்ட நிலையில் கழிப்பிடம் இல்லாமல் பல்வேறு இன்னலுக்கு உள்ளாயிருக்காங்க. இந்த பகுதி மக்கள் நம்மிடையே இருக்காங்க. என்ன பிரச்சனை, ஏன் காரணம் என்பது குறித்து கேட்கும். எங்க வணக்கங்க, இந்த பகுதியில கழிப்பிடம் இருந்தது, ஏன் இடிச்சாங்க, என்ன காரணம், இங்க இருந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறீங்க?
இந்த டிப்ளஸ் ரோடு குமாரசாமி ராஜாபுரம் 100 ஆண்டு பாத்ரூம், அது பப்ளிக் பாத்ரூம். இங்கே இருக்கிற மக்களுங்களாம் அங்கே தான் போவாங்க. இப்போ அதை இடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, 6 மாசமா கவுன்சிலரும் என்ன வந்து கேட்கல, எம்எல்ஏ வந்து என்ன அதுன்னு கேட்கல. கேட்டா கட்டித்தர கட்டித்தரன்றாங்களே. ஜனங்க என்ன பண்ணுது, இங்கிருந்து 1 கிலோமீட்டர் போறாங்க, கேஎம் கார்டனுக்கு போறாங்க. ராவுன்னு தெரியாத பகல்னு தெரியாத, அதாவது சுகர் பிபி இருக்கிறவங்க அவங்க போயிட்டு வரப்போ அங்க போனா 5 பசங்க கெஞ்சா புடிச்சுன்னுக்குறானுங்களாம். அவனுக்கு கேக்குறானுங்க, ஏய் எங்க இருந்து எங்க வந்து நீங்க வந்து பாத்ரூம் போற, வந்து போறியா கம்முன்னு போ, இல்லைன்னா கத்தி எத்தனை உன்னை வெட்டிட்டு வந்துறானுங்களாம். அப்போ எப்படி போவாங்க பாத்ரூமுக்கு? அப்போ நாங்க உயிரை இங்க வந்து நீங்க வச்சு விட்டா நாங்க உயிரை கையில பிடிச்சி நாங்க போனோமா பாத்ரூமுக்கு? உங்களால முடிஞ்சதா பண்ணுங்க, அப்படி முடியலன்னு சொன்னா நாங்க மறுபடியும் என்னென்ன செய்வோமோ அதுதான் செய்வோம், செய்துக்கினே இருப்போம்.
அதாவது ஏற்கனவே வந்து நேற்று வந்து சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்போது காவல்துறையினர் இவர்களுக்கு வந்து அதாவது நிவாரணம் கொடுப்பதற்கு பதிலாக பொதுமக்களை மிரட்டி சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை வந்து மிரட்டி விட்டு சென்றதுதான் தற்போது செயலா இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி கவுன்சிலரும் சரி, அதே போல சட்டமன்ற உறுப்பினரான பரந்தாமனும் சரி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த நிவாரணமும் கொடுக்கல. இதுவரை ஓட்டு வாங்கிவிட்டு சென்றதோடு சரி, இந்த பகுதி மக்களுக்கு வந்து எந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அதே போல இரவு நேரங்கள் 10 மணி ஆனாலும் சரி, 11 மணி ஆனாலும் சரி, இங்க கழிப்பிடம் இல்லாததால் அந்த பல்வேறு பகுதிகளுக்கு சென்று ஒரு அகதிகள் போல் பார்க்கப்படுவதாக பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க. வணக்கங்க, எது மாதிரியான நைட்ல போகும்போது எது மாதிரியான பிரச்சனைகள் வருது என்னன்னு சொல்லுங்க.
பேசு பேசு, இங்கிருந்து 1 கிலோமீட்டர் போறேன்னு சொல்லு.
இங்கேருந்து 1 கிலோமீட்ரு போகிறோம் பாத்ரூமுக்கு. இங்கே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அங்கே போனால் அங்கே மிரட்டுறாங்க. அங்கே.
இது மாதிரி அதாவது இதே பகுதியில் இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய இந்த பொதுமக்கள் அங்கு சென்றாலும் சரி ரவுடிகள் பிரச்சனை, கஞ்சா அடிப்பவர்கள் பிரச்சனை இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இது போல ஒரு சுதந்திர இந்தியால இப்ப ஆட்சி நடத்தக்கூடிய விளம்பர திமுக அரசின் முதல்வரும் சரி, இந்த பகுதியை சேர்ந்த மேயர் பிரியாவும் சரி, அபலையாய் அதாவது அல்லல் படும் மக்களுக்கு எந்த ஒரு நிவாரணமும் கொடுக்கப்படவில்லை. இந்த பகுதி மட்டும் இல்லாம இந்த சூளை பகுதியிலும் சரி பல்வேறு இடங்கள்ல பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த கழிப்பிடங்கள் அனைத்துமே வந்து இடித்து தரமட்டமாகப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம புதிய கட்டிடம் கட்டித் தருவதாக சொல்லியும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சென்னை மாநகராட்சிக்கு 430 கோடி ரூபாய் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய பொது கழிப்பிடத்தை பராமரிப்பவும் அதே போல புதிய கழிப்பிடம் கட்டவும் வந்து 430 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டும் இதுவரை இந்த அது போல அதாவது சூளை மட்டும் இல்லாம சென்னையில் உள்ள பல்வேறு இடங்கள்ல ஏழை எளிய மக்கள் கழிப்பிடம் இல்லாத வீடு வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து புதிய கழிப்பிடம் கட்டித்தரவில்லை. மாறாக பொதுமக்கள் பயன்படுத்த இல்லாத இடத்துல வந்து ஒப்பனை அறை என்ற பெயரில் பல இடங்கள்ல மக்கள் உபயோகப்படுத்தாத இடத்தில் வந்த பொது கழிப்பிடம் கட்டியிருக்கிறார்கள். இது போன்ற ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பொது கழிப்பிடம் வந்து கட்ட முடியாமல் கட்ட நடவடிக்கை எடுக்காமல் இதுவரை காலம் தாழ்த்தி இருக்கிறது இந்த விளம்பர திமுக அரசு. உடனடியாக இப்பகுதி மக்களுக்கு புதிய கழிப்பிடம் கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். சூர்யா.
டிமெலஸ் சாலையில் இருந்த பொது கழிப்பிடம் அகற்றப்பட்டதால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய அவதிகள் குறித்து நேரலையில் இருந்தமைக்கு நன்றி ராம்குமார்.